இனிய தமிழ் வணக்கம் சார். வட சென்னையினுடைய வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கீங்க. எந்த கட்சியினுடைய சார்பாக பண்ணியிருக்கீங்க சார்?
நான் சோசலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்ற புதிய அரசியல் கட்சியை துவக்கியுள்ளேன். அதன் வேட்பாளராக சுயேட்சையாக வட சென்னையில் வேட்புமனு நேற்று தாக்கல் செய்துள்ளேன்.
இந்த சோசியல் பார்ட்டி அப்படின்ற பேர்ல இன்னொரு கட்சி ஏற்கனவே இருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல உங்களுக்கு எப்படி அந்த பேர் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
சோசலிஸ்ட் பார்ட்டி என்று நிறைய கட்சிகள் இருக்கு. நான் மானசீக தலைவராக ஏற்றுக்கொண்ட சர்தார் உத்தம் சிங் அவர்கள் சோசலிஸ்ட் குடியரசு கட்சி என்ற அமைப்பில் இருந்தார். அதனால் சோசலிஸ்ட் கட்சி ஆஃப் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்று நான் உருவாக்கியுள்ளேன்.
இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை அந்த சம்பவங்கள்ல பகத்சிங் அவர்களுடைய பெயரும் நினைவு கூறும். அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்ததுல, அதற்காக உயிர் துறந்ததுல அவரை பகத்சிங் பொதுவாக எந்த ஒரு அரசியல்வாதியும் இளைஞர்களும் பகத்சிங்கால் ஈர்க்கப்படுவார்கள். நீங்க வித்தியாசமாக உத்தம் சிங்கை நோக்கி உங்களுடைய கவனம் ஈர்க்கப்படுவதற்கான காரணம் என்ன?
அதாவது பகத்சிங் வந்தும் ஒரு போற்றுதலுக்குரிய போராளி தான். அவர் அன்று வீசிய குண்டு வந்து பாராளுமன்றத்துல வெடிக்கல, வெள்ளையர்கள் பாராளுமன்றத்துல வெடிக்கல. உத்தம் சிங் வந்து தன் எதிரே நடந்த இனப்படுகொலையின் பழிவாங்கணும் என்ற கொள்கையில அவர் மாறுபட்ட கருத்தையே கொள்ளவில்லை. அதனால அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ உலக பேரறிஞர் மூதறிஞர்ல கன்ஃபியூஷியஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஐந்தாம் நிலை அறிஞர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழிவாங்க தெரியாதவன் மனிதன் இல்லைன்னு இருக்கார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, தன் இனத்தையே அழித்த ஜெனரல் டயரை எப்படியும் கொன்றே தீர்வது என்ற லட்சியத்தோடு உத்தம் சிங் வந்து லண்டனுக்கே சென்று அவரை கொன்று இருக்கிறார். இது வந்து ஒரு போற்றுதலுக்குரியது. நம் மக்களை இனப்படுகொலை செய்தவர்களை பழி வாங்குவது, நம் மக்களை கொன்றவர்களை பழி வாங்குவது ஒன்றும் தவறான செயல் அல்ல. அவரை வந்து இந்திய அரசாங்கம் தியாகியா ஏற்றுக்கொள்வதற்கு 34 வருஷம் ஆச்சு. அவர் 1974 தான் அவருடைய அஸ்தியை கொண்டு வந்து இந்தியாவில வந்து சுதந்திர போராட்ட வீரன் என்ற இது ஏத்துக்கினாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அவரை வந்து வெளியே கொண்டு வரல. அவரை வெளியே கொண்டு வந்திருந்தா அவர் வந்து பகத்சிங்கோட பிரபலமா இருப்பார் அன்றைய காலகட்டத்துல. அவருடைய தியாகம், வீரம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகத்சிங் சிறந்த நபர் தான். ராஜகுரு இவர்கள் வீசிய குண்டு வெடிக்கல. அன்னைக்கு வெடிச்சு அந்த போராட்டக்காரர்களை கொன்று இருக்கணும், அவங்க அந்த வெள்ளையர்களை கொன்று இருக்கணும். அந்த குண்டு அவர் கொல்லல, கொல்லாம அவர் தூக்கு மேடை ஏறினார். இவர் கொன்றுவிட்டு தூக்கு மேடை ஏறினார்.
கம்யூனிஸ்ட் பார்ட்டியில வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தீங்க, அதுல இருந்து ஏன் சார் வெளியே வந்துட்டீங்க?
இல்ல, கம்யூனிஸ்ட் பார்ட்டி, கம்யூனிசம் என்பது மிக சிறந்த கொள்கைகள். அதை நடைமுறைப்படுத்துபவர்கள் எனக்கு தெரிஞ்ச நல்ல கண்ணுக்கு அப்புறம் சிறந்த தலைவர்கள் இல்லை.
இல்ல, இப்ப இந்த குற்றச்சாட்டு சமீப காலமாக பரவலாகவே இருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் அவர்களுக்கான அந்த தார்மீகத்தை இழந்து விட்டார்கள், போராளிகள் அப்படின்ற இதை விட்டுட்டாங்க, மற்றவர்களுக்கு அடிமையாக செயல்படுகிறார்கள்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா?
அதை உணர்வுபூர்வமாக அவர்களை வெளிப்படுத்தி விட்டார்கள். அவர்கள் என்று திமுக கிட்ட 15 கோடி 10 கோடி என்று செக்காக வாங்கினார்களோ அன்று அவர்கள் தங்களது தார்மீக உரிமையை இழந்துட்டார்கள். எங்களுக்கெல்லாம் சொல்லும் போது என்னன்னா, நாம ஏழை எளிய மக்கள்கிட்ட உண்டியல் குலுக்கி அவர்கள் தர 5-10 தான் கட்சி நடத்தணும், யாருக்கிட்டையும் மொத்த தொகையும் வாங்கக்கூடாதுன்ட்டு சொல்லுவாங்க. எங்களுக்கும் நாங்களும் அரசியல் இருந்தப்போ சாதாரண ஒரு பகுதி செயலாளர், கிளை செயலாளர்னா அங்க இருக்கிற தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் தருவாங்க, காசு தருவாங்க. ஆனா நாங்க வாங்க மாட்டோம். ஏன்னா இப்போது நான் இருக்கிற காலகட்டத்திலேயே கன்னிகாபுரம் பகுதியில ஒரு பிளாஸ்டிக் தொழிற்சாலை இருந்தது. அதை அகற்ற சொல்லி நான் மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு இதெல்லாம் கொடுத்தேன், கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தேன். அவர்களும் எங்க கட்சிக்காரர்கள் மூலியமாவே நெருக்கடி கொடுத்தாங்க, இதை வேண்டாம் விட்டுருங்க, அவர் நம்ம தோழர் தான் அப்படித்தான் அப்படின்னா அவங்க அவர்கிட்ட கைவிட்டு வாங்கியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன் சொன்னாங்க. அதே மாதிரி வந்த மாசு கட்டுப்பாடு வாரியமும் பெருசா எதுவும் செய்யல. அந்த பக்கத்துல ஒரு பித்தளை கம்பெனி உருக்காலை இருக்குது, அதனால பக்கத்துல பிளே கிரவுண்ட் இருக்கு, அதெல்லாம் அகற்றணும்னு சொல்லி நம்ம மாசு கட்டுப்பாடு வாரியத்திலிருந்து வந்த அதிகாரிகள் பணம் வாங்கி கொண்டார்கள் என்று அப்போது கேள்விப்பட்டேன். யாரோ 50,000 ரூபாய் வாங்கினாங்க அப்படின்ட்டு ஒரு செவி வழி தகவல் தான். ஆனா ஏன்னா நடவடிக்கை எடுக்கலைன்னும் போது அது உண்மையாக இருக்கக்கூடும் என்பது தான் என்னுடைய இது.
இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை அலுவலகம், அதாவது கார்பரேட்டுகளை எதிர்க்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தலைமை அலுவலகம் அந்த ஒரு ஃப்ளோரை தவிர்த்து, அலுவலகம் தவிர்த்து மற்ற பகுதியில் கார்பரேட்டுகளுக்கு வாடகை விடப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு செய்திகள் பரவு உள்ளது.
அந்த குற்றச்சாட்டை நான் மாவட்ட குழுவில் இருக்கும்போது எதிர்த்தேன் பயங்கரமா. அதாவது கம்யூனிசம் வந்து கார்பரேட் ஆயிடுச்சு, அந்த இடத்துல ஒரு கொடி கூட ஏற்ற முடியாத சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். நல்ல கண்ணு ஐயா இருக்கும்போது, தோழர் இருக்கும்போது 1 கோடி ரூபாய் வசூல் பண்ணி ஒரு கட்டடம் கட்டினார். 1 கோடி ரூபாய் அன்றைய காலகட்டத்தில் நல்ல பெரிய கட்டடம் தான் கட்டினார் அவரு. இவர்கள் வந்து அதை வந்து இடிச்சுட்டு பெரிய கட்டடமா கட்டணும், அப்படி பிரம்மாண்டம். அதாவது பானையில இருந்தா தானே அகப்பையில வரும். இவர்கள் அதையே மீறி பெருசா கட்டிட்டாங்க. பெருசா கட்டி சில காலம் கார்பரேட்டுகளுக்கு அடிமைகளாவே இருந்துட்டாங்க. வேறு எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை. இவர்கள் ஒரு கொடி கூட ஏற்ற முடியாது அந்த இடத்துல. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருந்தாங்க. இப்போது 15 கோடி வாங்கி தான் அந்த கடனை அடைத்தார்கள் என்று எனக்கு கேள்விப்பட்டேன். நான் ஒரு 8 ஆண்டு காலமாக அரசியல்ல அவங்ககிட்ட இருந்து வேறுபட்டு நின்றுட்டேன். பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதெல்லாம் வந்து நான் வெளிப்படையா பேசுவதற்கு இல்லை. ஏன்னா அது மாவட்ட குழுல பேசுறது அதை எங்களுக்குள்ளதான் பரிமாறிக்கொள்ளும். ஆனா இந்த குற்றச்சாட்டு வந்து பகிரங்கமா வந்துருச்சு. இப்போ அந்த 15 கோடி என்பது மிகப்பெரிய தொகை. ஒரு வாட்டி டாடா அவர்கள் 4 லட்சம் தேர்தல் நிதி கொடுத்தாருன்றது அதுக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க நம்ம சிபிஎம் கட்சியில, வெஸ்ட் பெங்கால்ல.
ஆனா தமிழ்நாட்டுல சிபிஎம்மே 10 கோடி வாங்கியிருக்கு. இது வந்து ஒரு எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து.
இல்ல, இந்த தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு பிறகு வந்த தலைவர்கள் அவருடைய கொள்கைகளை இருந்து தடமாறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
தடம் மாறிட்டா, தடமே இல்லாம ஆகிட்டாங்க. அந்த தடமே இல்லாம ஆகிட்டாங்க. அவர்கள் எந்த தடத்துல போனாங்களோ அந்த தடத்தையே அழிச்சிட்டாங்க. அது நமக்கு வந்து அவர்கள் மீது மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் எப்பெல்லாம் ஏற்பட்டதுன்னா, மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பிச்ச பிறகு அவர்கள் என்ன பண்ணாங்க, பொதுவா பத்திரிகைகள்லாம் வந்து நல்ல கண்ணு அவர்களை முதல்வர் வேட்பாளராக்குனா ஒரு 40 தொகுதியாவது ஜெயிக்கலான்ட்டு பத்திரிகைகள்லாம் எழுதிச்சு. ஆனா அதை டிக்ளேர் பண்ண இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியே தயங்கிச்சு. அவங்க டிக்ளேர் பண்ணியிருந்தா திருமாவளவன் கூட ஆதரித்திருப்பார் என்று என்னுடைய கூற்று. முதல்ல யாருமே இவங்க அறிவிக்கல. இப்போ அன்றைய சூழ்நிலை மக்கள் நல கூட்டணி என்ன தவறு செய்ய, யாரு முதல்வர்ன்றதை அறிவிக்காமையே கடைசியில அது விஜயகாந்த் அவர்களிடம் போயிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. எல்லாம் இவங்களுடைய இதுவால தான் இழந்தாங்க. 25 சீட்டு ஆளுக்கு நிக்க முடியும்னா 25 சீட்ல நின்றுட்டு போயிருக்கணும். 25 25 25 4 பேர் 100 சீட்ல நின்று எவ்வளவு சீக்கிரமோ அதை வச்சு கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கலாம். அதுல இவர்கள் தவறி விட்டார்கள். இன்றைக்கும் அந்த நிலைமை தான். இப்ப நான் பிரதமர் வேட்பாளராக நிற்பதற்கு காரணமே இன்றைக்கு இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியில கூட பிரதமர் வேட்பாளரை டிக்ளேர் பண்ண தயங்குறாங்க. ஒன்லி பிரதமர் வேட்பாளரா நரேந்திர மோடி தான் களத்துல இருக்கார். இப்ப இந்தியா கூட்டணியில பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருந்து வந்தா யாருமே வந்து இன்னும் யாருமே அறிவிக்கவே தயங்குறாங்க. நாங்க தான் பிரதமர் வேட்பாளர், தமிழ்நாட்டுல நான் இவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்றதுக்கு பயப்படுறாங்க. எல்லாருக்கும் தயக்கம் இருக்குது. பிரதமர் வேட்பாளர் என்பதை சொல்வதற்கு அவர்கள் தயங்குகிறார்கள்.
இல்ல, ராகுல் அவர்களை முன்னிறுத்துவதில் மற்ற கட்சிகளுக்கு தயக்கம் இருக்கும்னா பொருளாதார நிபுணராக ப. சிதம்பரம் அவர்கள் அதுக்கு தகுதியான நபர் இல்லைங்களா பிரதமர் வேட்பாளருக்கு? அவரை ஏன் தமிழ்நாட்டிலிருந்து கூட யாரும் ஒரு முன்மொழியில ராகுலை முன்மொழிந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்திற்கான முன்மொழியில ஏற்படுத்தி இருக்கலாம், அல்லது மற்ற கட்சிகள் கூட ப. சிதம்பரத்தை அறிவித்திருந்தால் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இருந்தாலும் அவரை ஏன் தவிர்த்துட்டாங்க?
ப. சிதம்பரம் வந்து பிரதமர் ஆகணும்னா அதற்கான தகுதி அவர் தான் வளர்த்திருக்கணும். அவர் தான் அந்த கமிட்டியில அதை பேசியிருக்கணும். நான் இந்த வாட்டி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று காங்கிரஸ் கமிட்டியில தான் பேசியிருக்கணும் அவர். நீங்க பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்க கொலையே வந்து என்னுடைய கருத்துப்படி பார்த்தா காங்கிரஸ் தலைவர்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்னாங்க. விடுதலை புலிகள் கொன்றதா சொல்றது வந்து மிகப்பெரிய பொய். ராஜீவ்காந்தி மீது கோபம் கொண்ட விடுதலை புலிகளின் பெண் புலி தனு வந்து அவர்கள் மீது கோபமா இருந்தாங்க. அதை வந்து நம்முடைய அரசு தலைவர்களே பயன்படுத்தி கொண்டார்களோ என்ற ஐயப்பாடு எனக்கு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல தாப்பாண்டியன் ஒண்டி தான் அடிபட்டாரு. மூப்பனாரு கீழே சிகரெட் பிடிச்சிருந்தான் அந்த பக்கம்னாரு. வாழப்பாடி எங்கன்னா எங்கன்னு தெரியல, மரகதம் சந்திரசேகர் எங்கன்னா எங்கன்னு தெரியல. இப்போ அந்த காங்கிரஸ் பெருந்தலைவர்கள் ஒரு அகில இந்திய தலைவரோட கூட்டத்துல இல்லாம அவர்கள் வெளியே இருந்ததே மிகப்பெரிய சந்தேகத்துக்கு வழிவகுத்தது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த நளினி, முருகன், பேரறிவாளன் இவர்கள்லாம் வந்து காங்கிரசுக்கு உதவி செய்திருப்பார்களோ? காங்கிரஸ் தலைவர்களுக்கு
அதாவது பிரபாகரன் அவர்களுடைய அவருடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு இவர்கள் உதவி செய்திருப்பார்கள் நினைக்கிறீங்க? அவரோட நாலேஜுக்கு போயிருக்காரு.
பிரபாகரனுக்கு இந்த நாலேஜே போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். அவருடைய கவனத்துக்கு இது சென்றிருக்காது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை நிலைநிறுத்தியவர் பிரபாகரன். அந்த அளவுக்கு சிந்தித்து செயலாற்றக்கூடியவர். ஒரு நாட்டு பிரதமரை கொன்றா என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நன்கு அறிந்தவராக இருப்பார். மேலும் இந்தியாவிலிருந்து தான் இராணுவ உதவிகள். இந்தியா வந்து கடல் எல்லையை மூடிட்டா அவர்களால் கப்பற்படைகளை நடத்தவே முடிஞ்சிருக்காது. இதனால இந்தியாவின் உதவிகளோடு தான் அவங்க செஞ்சிருந்தாங்க. அதனால அவர் வந்து அதை செய்வதற்கான வாய்ப்பே இல்லை. பிரபாகரன் வந்து உலகத்திலேயே ஒரு நாட்டின் இராணுவத்தை எதிர்க்கும் அளவுக்கு துணிவு பெற்ற இராணுவத்தை வடிவமைத்தவர் என்றால் அது பிரபாகரன் தான். அதுக்கப்புறம் தான் இப்போல்லாம் ஹமாஸ் போராளிகள் வந்திருக்காங்க, மற்ற போராளிகள்லாம் இருக்கிறாங்க, சிரியா அதுல நிறைய பேர் இருக்காங்க போராளிகள். அவர்கள்லாம் வந்து அதற்கு அப்புறம் தான் இராணுவ அளவுக்கு கட்டுப்பாடுகளுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. முதல்ல தனி நபராக ஒரு அமைப்பை கட்டமைத்து மிகப்பெரிய போரை நடத்தியது அது பிரபாகரனை தான் சாரும் உலகத்துல.
காங்கிரஸ் தலைவராக தற்போது இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவருக்கு உரிய முக்கியத்துவம் பிரதிநிதித்துவம் தரப்படவில்லை கட்சிக்குள்ளரே அப்படின்ற மாதிரியான செய்திகளும் இருக்கு. அதற்கான காட்சி பதிவுகளும் போது ஒரு தண்ணி குடிக்கிறது கூட பக்கத்துல பர்மிஷன் கேட்டுட்டு குடிக்கிறாரு அப்படின்ற சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்துக்கள் பகிரப்படுகிறது. ராகுல் காந்தி, அதாவது ஜவஹர்லால் நேரு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே காங்கிரசின் தலைவராக இருந்தால் மரியாதை தரப்படுமா? இது ஒரு எழுதப்படாத சட்டமாக இருக்கிறதா?
நீங்க பாத்தீங்கன்னா நாம ஒரு 10 பேர் ஒரு கூட்டத்துல இருக்கிறோன்னா அந்த இடத்துல நான் வந்து இப்போ உங்ககிட்ட பேட்டி கொடுக்குறேன். எனக்கு இப்போ தண்ணி தாக எடுத்தோன்னா நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன் உங்ககிட்ட சொல்லிட்டு போதும், அது இயல்பு தான். நீங்க பாத்தீங்கன்னா நாட்டின் ஜனாதிபதியவே கோயிலுக்குள்ள அனுமதிக்கலையே, கருவறைக்குள்ள அனுமதிக்கலையே. இந்த பிஜேபி ஆட்சியில நாட்டின் ஜனாதிபதிக்குள்ளேயே அனுமதிக்கல. கார்கே வந்து நேரு குடும்பம் தான் கொண்டு வந்துச்சு கார்கேவை ஒரு தலைவரா, புரியுதுங்களா? அதனால அதற்கான உரிமைகள் முதல்ல முதல்ல பாத்தீங்கன்னா நேரு போன்ற தலைவர்கள் இல்லைன்னா அம்பேத்கருக்கு அந்த சட்டம் இயற்றும் வாய்ப்பே கிடைச்சிருக்காது. அந்த அளவுக்கு அந்த இடத்துல நெருக்கடிகள் இருந்தது அவர் எழுதுற காலத்துல. அப்பொழுது உறுதுணையாக இருந்தவர்கள் தான் அவங்கெல்லாம்.
இல்ல, அவரை வந்து நாடாளுமன்றத்திற்கு வர முடியாதுன்னு தடுத்தது நேருவனுடைய செயல்.
அதனால
அதை வந்து ஜனசங்கம் தான் அவரை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்தாங்க அம்பேத்கர் அவர்கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கிறது இல்லையா?
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒரு கட்டுக்கதைகள், அதெல்லாம் வந்து ஒரு இது இல்லை.
இல்ல சார், வரலாற்று பதிவுகள் தானே அது.
வரலாற்று பதிவுகள்லயே வந்து அதெல்லாம் நிறைய அதுல உள் இது இருக்கு, உள்வார்ந்த கருத்துக்கள்லாம் இருக்கு.
ஜனசங்கம்
அம்பேத்கரை வரக்கூடாது, அதை வரக்கூடாது அப்படின்னு சொல்ற அளவுக்கெல்லாம் அந்த கீழ்த்தரமான நபரெல்லாம் இல்லை நேரு. நேரு வந்து நேரு போன்ற தலைவர்கள் இல்லைன்னா அவருக்கு எழுதும் வாய்ப்பு கிடைச்சிருக்காது.
இப்ப
அம்பேத்கர் அதை வந்து பகிரங்கமா சொல்ல, அவர் வந்து இப்ப என்ன போல அவரும் ஒரு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அது அவருடைய உரிமை. அது
இப்ப நீங்க உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவில எத்தனை வேட்பாளர்கள் தமிழ்நாட்டில் போட்டியிடுகிறார்கள்? இது தமிழகம் சார்ந்த ஒரு கட்சியால தேசிய அளவுல செயல்படக்கூடிய கட்சியா பதிவு பண்ணிருக்கீங்க?
இதை நாங்க தேசிய அளவுல தான் கொண்டு போக போறோம். இப்போதைக்கு வட சென்னை தான் எங்களுடைய இலக்கு.
இப்ப தமிழ்நாட்டுல வேற வேட்பாளர்கள் பதிவு பண்ணிருக்காங்களா? வேட்புமனு தாக்கல்.
இல்ல யாரும் பண்ணல.
இந்த ஒரு அவசரமான சூழ்நிலையில கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து இன்னொரு 10-15 நாள் தான் இருக்கு. நீங்க இப்ப சமீபத்தில் தான் இப்ப ஆரம்பிச்சீங்க, ஒரு 15-20 நாட்களுக்குள்ளாக தான். இந்த அவசரம் ஏன்? நாடாளுமன்ற தேர்தலை கலந்து கூட அப்புறம் ஒரு கட்டமைப்பை வலுவா உருவாக்கியிருக்கலாம் இல்லையா?
இல்ல நான் வந்து ஒரு 6-7 வருஷமாவே இதை திட்டமிட்டு இருந்தேன். நான் ஒரு 6-7 நான் கடந்த 6-7 வருடங்களாகவே இதை திட்டமிட்டுட்டு இருந்தேன். 2-3 வருடங்களாக நான் ஃபேஸ்புக் போன்ற இதில் வந்து இந்த சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவை மூலயமா பல செய்திகளை சொல்லிட்டு இருந்தேன். என்னுடைய இது இருந்தது. நான் ஏன் காத்திருந்தேன்னா, பிரதமர் வேட்பாளராக எத்தனை பேர் களத்தில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக தான் காத்திருந்தேன். இந்த பிரதமர் வேட்பாளராக மோடியை தவிர யாரும் களத்தில் இல்லை என்பது நான் எனக்கான வாய்ப்பாக, பிரதான வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்காகவே இந்த களத்துல இந்த கட்சியை ஆரம்பிச்சு பதிவு பண்ணேன்.
இந்த கொள்கைகள் அப்படின்னும் போது இந்த ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைகள் சொல்லியிருக்கீங்க. இந்த தகுதி தேர்வுகள் ரத்து செய்யப்படும். இப்ப தகுதி தேர்வுகள் ரத்து செய்ய, தகுதி தேர்வுகளே ஒரு மாணவருடைய கல்வியின் தரத்தை அறிந்து கொள்வதற்காக வைக்கப்படுவதுதான். இப்ப அதை ரத்து செய்யும் போது கல்வியினுடைய தரம் இன்னும் தேவைப்படாதா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்பம் முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம்ன்றீங்க, அதற்கான சாத்தியக்கூறு எப்படி? மற்ற தனியார் கல்வி நிறுவனங்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பான செயல்பாடுகள் இருக்கும் இல்லையா?
நீங்க கேட்டது நல்ல கோரிக்கை தான். இப்போ பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வுகள் இப்போ நீட்டு பார்க்குறீங்க. இப்போ 1லிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிப்பச்சு எழுதிய தேர்வுகள் முறைகள்லாம் செல்லாதா என்ன? அவர்கள் படிக்கலையா? அந்த மதிப்பெண்ணில் தானே அவர்கள் வராருங்க. தகுதி தேர்வு என்பது
இப்ப வந்து தேர்வு, அதாவது 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரை நினைக்கிறேன், தொடர்ந்து பாஸ் பண்ணிட்டு வந்துடலாம், அது தேர்வு தோல்வி கிடையாதுன்ற மாதிரி ஒரு இது இருக்கு. அப்ப அந்த பசங்களுடைய தரம் அங்க வந்து நிறுத்தப்படலை, அவங்களுக்கு தகுதி இல்லைன்னும் போது தொடர்ந்து மேல வரும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு அதிக அளவிலான ஒரு அறிவை பெறும்பொழுது அதற்கான சக்தி அவங்களுக்கு இருக்குமா?
அவர்களுக்கான சக்திகள் இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு சிலர்கள் குடும்ப சூழ்நிலையால படிக்க முடியாம போகலாம். ஒரு சிலர் வந்து நன்றாக படிக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் இருக்கிறாங்க. தகுதி தேர்வு என்பது தனக்கு தேவையானவர்களை தேர்வு செய்தான். நான் என்ன கேட்கிறேன்னா, தகுதி தேர்வுகள் வைக்கிறீங்கல்ல, ஒரு நபர் தேர்வு எழுதுவதை அவருடைய கொஸ்டின் ஆன்சரோட நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுவீங்களா? அதாவது இப்போ நான் தேர்வு எழுதுறேன், எனக்கு கொடுக்கப்பட்ட கேள்விகளும் நான் எழுதிய விடைகளையும் எனக்கு நீங்க ஒரு மெயில் மூலியமா, இப்பதான் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அதை எனக்கு அனுப்புவாங்களா? அனுப்ப மாட்டாங்க. தேர்வுகள் என்பது கண் துடைப்புக்காக தான்.
இல்ல இந்த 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 இது விஷயம் கொஞ்சம் நல்லதா கரெக்டா தெரியுது.
அது வந்து தனக்கு தேவையானவர்களை தான் தேர்வு செய்யும்.
எதிர்காலத்துல இதை செயல்படுத்தப்படலாம்னு நினைக்கிறேன்.
எது?
அந்த தேர்வு எழுதிய பேப்பரை அதோட காப்பி ஸ்கேன் பண்ணி நமக்கு மெயில் பண்றதுன்றது ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த மாதிரி அனுப்புனாங்கன்னா அதுல ஒளிமறைவு இருக்காது. நீங்க வந்து அது எதுவுமே அனுப்ப மாட்டாங்க. இன்றைக்கு வந்து 10% உயர் ஜாதியினருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் கொண்டு வந்ததுக்கு நோக்கமே, இன்றைய காலகட்டத்துல விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, மக்களுக்கு எளிதா புரிய ஆரம்பிச்சிருச்சு யாருக்கு எத்தனை சதவீதம் கிடைக்குதுன்ட்டு. அதனால அவர்கள் தங்களுக்கான சதவீதத்தை முதல்ல நிலைநிறுத்திக்கிறதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது, உயர் பதவிகளில் வந்து இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த தகுதி தேர்வு மூலியமா தான் அவர்களை வடிகட்டுறாங்க. யார் எவ்வளவு எழுதுனாங்கன்றது யாருக்கும் தெரியாது. தகுதி தேர்வுல தேர்த்துட்டாரு, என்னப்பா பண்றது இந்த தேர்வுலன்னா அடுத்த தேர்வுல அப்படின்ற மாதிரி. ஆனா யாருக்குமே என்ன விட எழுதினாருன்ற பேப்பரும் தெரியறது இல்ல, என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்ற பேப்பரும் தெரியறது இல்ல. ஆனா இந்த தகுதி தேர்வு தனக்கு தேவையானவங்களை தேர்வு பண்றதுக்கு தான். இன்றைக்கு உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு எவ்வளோ பேர் இருக்காங்க. யாரும் பிசிஎம் எஸ்சி இடஒதுக்கீட்டுல யாரும் தலையிட முடியாது. அவர்களுக்கு 26%, மீதி 74% வந்து எம்பிசி பிசி தான். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடுகளை யார் அதிகமா ஆக்கிரமிக்கிறார்கள்? அவர்களாக இருக்கிறார்கள். இப்போ 9% 10%க்கு மேல பிசி எம்பிசிக்கு வாய்ப்பு அளிப்பதில்லை. மீதி எல்லாமே உயர் சாதியினர் என்று சொல்லிக் கொள்ள தான் இருக்கிறாங்க. அதனால இந்த இடஒதுக்கீடு, அந்த இவங்க சொல்ற கான்செப்ட், இந்த தகுதி தேர்வுகள் அனைத்துமே வந்து தனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது. நான் இவர்களே மாநில அரசே வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வு ரத்து பண்ணணும். எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணா அவங்களுக்கு வந்து அனைவருக்கும் வேலை கொடுப்பது அரசின் கடமை. அவர்களுக்கு அனைவருக்கும் வேலை கொடுங்க, ஒரு வருஷம் பயிற்சி அளிங்க, பயிற்சி காலமா போட்டு மீதி 20 வருஷம் சர்வீஸை கொடுங்க. நீங்க இன்றைக்கு வேலை வாய்ப்பே உருவாக்காம அனைவருக்கும் 1000 ரூபாய், பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா எல்லாரும் திருப்தி ஆயிடுவாங்க. எப்படி திருப்தி ஆயிடுவாங்க? 1000 ரூபாய் என்ன பத்தும்? 1000 ரூபாய் என்றது ஒரு நாளைக்கு 33 ரூபாய். 2 வாட்டி டீ சாப்பிட்டாங்கன்னா சரியா போயிடும். அதனால அந்த 1000 ரூபாய் ஒரு கல்வி தகுதிக்கு ஏற்றபடி அவர்களுடைய வேலை வாய்ப்பு என்ன கிடைக்கும் அவர்களுக்கு, அதற்கேற்ற பிரான்ஸ்ல எல்லாம் அந்த நடைமுறை இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 5,000 ரூபாய் மினிமம் உங்களுக்கு அந்த உதவித்தொகையை அரசு வழங்கணும். 1000 ரூபாய் கொடுத்து இதெல்லாம் ஓட்டுக்காக செய்யற செயல்முறைகள் தான். ஓட்டு வாங்கணும் மக்கள்கிட்ட, பெண்கள்கிட்ட வந்து நல்ல பேரை வாங்கணும். அதனால அந்த இதுவை வந்து அவர்கள் இது பண்றாங்க.
இப்போ இந்த மும்மொழி கொள்கையை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா?
எனக்கு என்ன மும்மொழி கொள்கைன்னா என்னன்னே புரியல.
இல்ல சார், இப்ப ஹிந்தி வந்து இல்ல, ஹிந்தி வந்து தமிழ்நாட்டுல கொண்டு வரக்கூடாதுன்றாங்க.
இல்ல சொல்றேன் நான் கேள. இல்ல இல்ல,
இப்ப நம்ம வந்து தேசிய அளவிலான கட்சியா போயிட்டு இருக்கிறோம். மகாகவி பாரதி அவர்களே 11 மொழிகளை கற்றவர், எல்லா மொழிகளையும் படித்து தெரிந்து கொள்ளலான்றாரு. இப்ப ஹிந்தி வருவது சிலர் எதிர்க்கிறார்கள், சிலர் மறைக்கிறார். இது திணிக்கப்படுகின்ற ஒரு வார்த்தை வேற இருக்கு. இப்ப இதை வந்து நீங்க உங்களுடைய கட்சியின் சார்பா நீங்க எப்படி பாக்குறீங்க?
மும்மொழி கொள்கை என்பது இன்றைக்கு வந்து கூகுள் வந்துருச்சு. இன்னைக்கு மொழிகளே அவசியம் இல்லை, தாய்மொழியும் ஆங்கிலமும் தெரிஞ்சா போதும்.
தாய்மொழி பேசிட்டு யாரா இருந்தாலும் தமிழா தெலுங்கா இந்தியா எந்த மொழி தெரியுதோ அவர்கள் அந்த மொழி தெரிந்தா போதும். கூகுளில் போய் டிரான்ஸ்லேட் போட்டோமா உடனே சொல்லிட போறாங்க. நான் என்ன பேசுறேன்றதை கூகுளில் டிரான்ஸ்லேட் போட்டா அது இங்கிலீஷ்ல சொல்லிடுது, குஜராத்தில சொல்லுது, எல்லாத்துலயும் சொல்லுது. அதனால மொழி என்பதே இன்றைக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு திணிப்பு தான். மாணவர்கள் மத்தியில வந்து இந்தியை வந்து திணிக்கிறது. இப்போ நான் என்னன்றேன்னா, நான் ஒரிசாவில் வேலைக்கு போறேன், எனக்கு ஹிந்தி தெரியுதுன்னா அங்க போனா ஒரிசா கத்துப்பேன். ஒரு மாசம்தான், ஒரு மாசத்துல 4 கெட்ட வார்த்தை திட்டுவானுங்க, அதை கேட்டுக்கின்னு அது என்ன அர்த்தம் தேடணுமா, 4 வார்த்தை அதுக்கு நல்ல வார்த்தை நம்மளுக்கு கிடைச்சிடும் விடையா. ஒரு மாசம் அதிகபட்சமா 1.5 மாசத்துல வந்து நான் நம்ம ஹிந்தி நல்லா பேசலாம், ஒரியா பேசலாம். எங்க அக்கா வந்து குஜராத்தி வீட்டுல வேலை செஞ்சாங்க, குஜராத்தி அருமையா பேசுவாங்க. இப்போ அதை அந்தந்த இடத்துல போகும்போது இன்றைக்கு வந்திருக்கிற இங்க இருக்கும் குஜராத்திகள், ராஜஸ்தானியர்கள் எல்லாரும் தமிழ் கத்துட்டா வந்தாங்க. நம்ம விட நான் அழகா தமிழ் பேசுவாங்க, தமிழ் எழுதுறாங்க. அதனால அந்தந்த மொழி அந்தந்த மாநிலத்துக்கு வேலை வாய்ப்புகள் வரும்பொழுது அது போய் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கத்துக்கலாம். அது ஒன்றும் மிகப்பெரிய சிரமம்லாம் கிடையாது, புரியுங்களா? அதனால அந்த மும்மொழி அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இருமொழி கொள்கை தான் பெஸ்ட்டு. ஒன்று வந்து விஞ்ஞானம், ஆங்கிலம் படிப்பதால் விஞ்ஞானத்தை இது பண்ணலாம், தாய்மொழியில படிப்பதால் அதற்கான விளக்கத்தையும் பெறலாம். அதனால இருமொழி கொள்கையே பெஸ்ட்டு.
பாஜகவை விமர்சிக்கிறீங்க, காங்கிரஸை விமர்சிக்கிறீங்க, திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் உட்பட யாருமே விட்டு வைக்கல, எல்லாரையும் விமர்சிக்கிறீங்க. அப்ப இந்த இதுவரை இந்த 75 ஆண்டுகள்ல எந்த ஒரு கட்சி தான் மக்களுக்காக செயல்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
இன்றைய காலகட்டத்தில், அன்றைக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனீங்கன்னா, வாஜ்பாய் வருவதற்கு முன்னாடி போனீங்கன்னா, காங்கிரஸ் செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி இவர்கள் ஒரு கலவரம் ஒன்று பண்ணி அது மூலயமா ஆட்சிக்கு வந்தாங்க. அதை ஜெயலலிதா அம்மையார் வந்து 13 நாளில் கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா திமுக கார்கில் போர் வந்தது. கார்கில் போர்ல வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்து கார்கில் வென்றுவோம் தேர்தலில் வெல்வோம் சொல்லி இது பண்ணி வந்தாங்க, புரியுதுங்களா? அப்போ வந்து இவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ வந்து முதல்ல காங்கிரஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு பிஜேபி வந்தது. இன்னைக்கு பிஜேபி சரியில்லைன்ட்டு காங்கிரஸே நம்ம கொண்டு வர முடியாதுல்ல. காங்கிரஸ் சரியில்லைன்ட்டு தானே பிஜேபி வந்தது. இன்றைக்கு பிஜேபியும் சரியில்லை. அப்போ என்ன போது நான் காங்கிரஸையும் ஆதரிக்க முடியாது, பிஜேபி ஆதரிக்க முடியாது. அதே மாதிரி இங்கே அதிமுகவின் செயல்பாடுகள் குறைவாயிருச்சு, அதிமுக சரியில்லைன்ட்டு தான் திமுக வாக்களிச்சாங்க. ஆனா திமுக அதை விட மோசமா இருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு 30% உணவுப் பொருட்கள் மீது விலையேற்றம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவின் செயல்பாட்டு குறைவு தான். அதனால நாம வந்து இவர்களை விமர்சிக்கிறான்ல, ஆக மொத்தம் இவர்கள் எல்லாருமே நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? இது வரைக்கும் அரசு துறையில இருக்கிற காலி பணி இடங்களை பூர்த்தி செய்தார்களா? பூர்த்தி செய்யல. 58 வயசுல ரிட்டையர்ட் ஆகிற மக்களுக்கு 60 வயசு வரைக்கும் காலை நீட்டிப்பு செய்வது ஏன்?
அந்த 2 வருஷத்துல ஒரு 2 லட்சம் பேர் ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா 2 லட்சம் பேர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே. அதை ஏன் இந்த அரசு செய்ய மறுக்குது? இதெல்லாம் வந்து வேலை வாய்ப்பை உருவாக்குறதுல தனியார் மயம், வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருகிறோம், இதெல்லாம் கண் துடைப்பு. ஏன் வெளிநாட்டு முதலீடுகள் கொண்டு வரணும்? அந்த முதலீடு அரசு செய்தா என்ன? அரசே முதலீடு செய்து எல்லாத்தையும் பொதுத்துறை ஆக்குனா என்ன? அரசே பொதுத்துறை உருவாக்கி மக்களுக்கு வேலை கொடுத்தா என்ன? இப்போ வெளிநாட்டுல இருந்து வருவேன். அன்றைக்கு வந்து கஜினி முகமது 16 முறை படையெடுத்தார், 16 முறை படையெடுத்து செல்வங்களை கொள்ளையடித்தார்னு சொல்லுவோம். இன்னைக்கு வந்து நவீன இந்தியாவில வந்து கார்பரேட்டுகள் முதலீடு என்ற பேர்ல இங்க வராங்க. 1000 கோடி சம்பாதிச்சாங்கன்னா 100 கோடி இங்க செலவு பண்றாங்க, 900 கோடி லாபமா எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப இவர்கள்லாம் என்ன பண்றாங்க? இப்ப இந்த கார்பரேட் முதலாளித்துவத்தை கொண்டு வர்றதுனால இவர்கள் தான் இங்க இந்தியாவின் வளங்களை தான் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. இன்றைக்கு ஒரு டாலரோட மதிப்பு 83 ரூபாய் தமிழ் இந்திய காத ரூபாயில கொடுக்குறோம். அப்ப இந்தியாவின் தரம் எவ்வளவு குறைஞ்சிருக்குதுன்னு பாருங்க. நீங்க நாம அது செய்த இதை செய்தோன்னு சொல்றதை விட இந்தியாவின் தரத்தை குறைச்சிட்டாங்க. இந்திய ரூபாயின் மதிப்பே கிடையாது. நாம வந்து அவன் டாலர்ல $1000 சம்பளம் கொடுத்தானா இங்க 83,000 ரூபாய் சம்பளம். அப்போ 83,000 ரூபாய் சம்பளம்ன்றத இது நோக்கி தான் மக்கள் அங்க போறான். ஆனா அவன் அங்கத்திய ஆட்களுக்கு வேலை கொடுக்கணும்னா $5,000 சம்பளம் கொடுக்கணும் குறைஞ்சபட்சம். அதை வந்து அவர்களுக்கு அது லாபம். இந்தியாவில வந்து நமக்கு வந்து குறைந்தபட்ச சம்பளத்தை கொடுத்துட்டு அதிகபட்ச லாபத்தை அவன் கொண்டு போறான். இதுதான் முதலீடுகள். இது அரசே கொண்டு வரணும்.
வட சென்னையில கள நிலவரம் எப்படி இருக்கிறது? உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி பாக்குறீங்க?
இன்னும் மக்களே போய் சந்திக்கல. நேற்று தான் வேட்புமனு தாக்கல் பண்ணேன். செருப்பு சின்னம் கேட்டிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் யாருமே செருப்பு சின்னத்தை அதுல டிக் கூட பண்ணல. நான் தான் முதல் முறையா டிக் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கே செருப்பு சின்னம் கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. அதுக்கு அடுத்த ஆப்ஷனும் கேட்டாங்க, குப்பை தொட்டி எழுதியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு செருப்பு சின்னம் தான் முதல்ல கிடைக்கும். ஏன்னா எனக்கு அப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எனக்கு தானே. ஏன்
543 தொகுதியில வட சென்னைன்ற ஒரே தொகுதியில மட்டும்தான் உங்களுடைய கட்சி போட்டியிடுகிறது. அதில் நீங்கள் வெற்றி பெற்றாலும் கூட பிரதமர் வேட்பாளராக எப்படி நீங்க மாற முடியும்?
இந்தியால வந்து பிஜேபி கூட கூட்டணியோட தான் நின்று வேட்பாளர் களத்தை சந்திக்குது. காங்கிரஸும் கூட்டணியில தான் நின்று களத்தை சந்திக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலா திரிணாமுல் காங்கிரஸ், பீகார்ல பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ், யூபியில் பார்த்தீங்கன்னா மாயாவதி, அவருடைய மாயாவதி, அப்புறம்
அகிலேஷ் யாதவ் சொல்றேன்.
எஸ்பி கட்சி, சமாஜ்வாடி கட்சி, அகிலேஷ் யாதவ்.
அகிலேஷ் யாதவ்.
அடுத்து வந்து அங்க இந்த மாநில கட்சிகள் அந்தந்த இடத்துல வலுவா இருக்குது. இப்போ அவருக்கு எதிராக இருக்கிறவர்கள் இவரெல்லாம் இருக்காங்க. இப்போ இது லாலு பிரசாத் யாதவ் பீகார்ல எதிராக இருக்காரு, காங்கிரஸோட கூட்டணி அமைச்சிருக்காரு. அதே மாதிரி யூபியில வந்து அகிலேஷ் யாதவ் எதிராக இருக்காரு, காங்கிரஸோட கூட்டணி அமைச்சிருக்காரு. இவங்க மற்ற கட்சிகளில் கூட்டணி அமைச்சிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கூட்டணியே வேணாம், நாங்கள் தனிச்சே கலங்கான்றோன்னு சொல்லிட்டாங்க.
கேரளால இடதுசாரிகள் இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனாலும் கேரளால இடதுசாரிகள் வந்து காங்கிரஸோட எதிர்த்து தான் போட்டிடுறாங்க. அதனால எங்கெங்க யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அவர்கள் அந்த கூட்டணியை மதிப்பதில்லை. கூட்டணி என்றால் என்ன? அகில இந்திய அளவுல அனைவரும் ஒரே இதுதான், ஒரே பார்வை தான் இருக்கணும்.
நல்ல சார், மகிழ்ச்சி. உங்களுடைய தேர்தல் பணிகளுக்கு இடையில் நேரம் ஒதுக்கி எங்களுக்கான நேர்காணலை வழங்கியதற்கு மிக்க நன்றி சார். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார். ஜெய்ஹிந்த்.